வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, இன்றைக்கு மக்களிடத்திலே புது பழக்க வழக்கங்கள் ஏற்பட்டிருக்கிறது. அதில் ஒன்றுதான் தன்னிடத்தில் உள்ள பழைய தங்கத்தை தங்க கடையிலே கொடுத்துவிட்டு அந்த பழைய தங்கத்திற்கு பகரமாக புது தங்கத்தை பெற்றுக்கொள்ளக்கூடிய இந்த புது வகையான பழக்கத்தை பற்றி மார்க்க அறிஞர்கள் கூறுகிறார்கள். ஒரு முறை பிலால் ரலியல்லாஹு அவர்கள் சில பேரிச்சம்பழங்களை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சாப்பிடுவதற்காக கொண்டு வந்தார்கள். அப்போது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த பேரிச்சம்பழத்தை குறித்து கேள்வி கேட்டார்கள். அப்போது பிலால் ரலியல்லாஹு அவர்கள் பதில் சொன்னார்கள், யா ரசூலல்லாஹ், என்னிடத்திலே 2 சாவு அளவு கொண்ட மட்டகரமான பேரிச்சம்பழம் இருந்தது. அந்த 2 சாவு அளவு கொண்ட மட்டகரமான பேரிச்சம்பழத்தை ஒருவரிடத்திலே கொடுத்துவிட்டு உங்களுக்காக உயர்தர பேரிச்சம்பழங்களை ஒரு சாவு நான் கொண்டு வந்திருக்கிறேன் என்பதாக சொன்னபோது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஒரு உயர்தர பொருளை வாங்குவதற்காக அதே பொருளை கொடுப்பது, உயர்தர பொருளை வாங்குவதற்காக அந்த வகையை சார்ந்த பொருளை கொடுப்பது வட்டியாக இருக்கிறதே, வேண்டுமென்றால் நீங்கள் இப்படி செய்யுங்கள், அந்த உயர்தர பேரிச்சம்பழங்களை நீங்கள் வாங்குவதற்காக 2 சாவு கொண்ட மட்டகரமான பேரிச்சம்பழங்களை விற்று விற்று அந்த தொகையில் வேண்டுமானால் நீங்கள் வாங்கி வாருங்கள் என்பதாக சொல்கிறார்கள். கண்ணியத்துக்குரியவர்களே, அதாவது பழைய தங்கம் இருக்கிறது என்பதாக சொன்னால் அந்த தங்கத்தை விற்று விற்று அந்த விற்ற தொகையிலே நாம் புதிய தங்கம் வாங்கிக் கொள்ளலாம். ஆனால் பழைய தங்கத்தையும் கொடுத்துவிட்டு மேற்கொண்டு நாம் அதிகப்படியான தொகையை கொடுக்கும்போது இதை வட்டி என்பதாக மார்க்க அறிஞர்கள் சொல்கிறார்கள். ஆகவே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டித் தந்த வழியின்படி நாம் வாழ வேண்டும். வட்டியை விட்டும் அல்லாஹ் நம் அனைவர்களையும் காப்பாற்றுவானாக. வாஹிரு தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.